அதுக்கு படத்தில் உள்ள மசாலா உள்ள இல்லை. அஜித்தை தவிர்த்துட்டு இந்த படத்தில் வேற யாராவது நீங்கள் ஒட்டி வச்சு பார்த்தா கூட படம் ஒரு நாள் கூட ஓடி இருக்காது. இந்த படத்தை மற்ற ஆடியன்ஸ் கொண்டாடுவானா? மற்ற ஸ்டேட்டில் படம் ஓடுமா? இந்த படத்தில் அஜித் தப்பிச்சிட்டாரு, சம்பளம் வாங்கிட்டாரு, பணம் போட்ட தயாரிப்பாளர் தப்பிச்சிட்டாரு. இது டேரக்டர் அடுத்த படம் கிடைக்குமா? அவருக்கு லைஃப் லாங் காப்புரிமை இருக்கு, நம்மளோட சட்டத்தில் ஒரு லைன் இருக்கு போல, அதை பிடிச்சிக்கிட்டாரு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
good bad ugly release ஆகி வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. ஸோ வசூல் பற்றி பல்வேறு தகவல்கள். முதல்ல வசூல் அளவில் இந்த படம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு
இல்லை, வசூல் ரீதியான வெற்றி படம் தான். விமர்சன ரீதியான விமர்சனங்கள் விமர்சனத்துக்கு உள்ளான படம், அதை நம்ம ஏற்றுக்கொண்டே ஆகணும். நம்மளே அந்த படத்தை பற்றி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணும், ஐநூறு கோடி கலெக்ஷன் பண்ணும், படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பு அப்படி இது வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு. ஒரு ஃபேன் பாய் ஒரு படம் பண்ணுறாரு, பாட்டு வந்து நல்லா வந்திருக்கு, அஜித்துடைய கெட்டப்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக இருக்கு, இந்த படம் ஒரு பெரிய வசூலை அள்ளி குவிக்க போயிடுது அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, எல்லாருக்கும் நம்பிக்கை இருந்துச்சு. வர தகவலும் அப்படி தான் வந்துச்சு. படம் பார்க்குறப்ப படத்தில் ஒரு ஒரு லைன் ஸ்ட்ரக்சரே இல்லாமல், ஒரு கதை இல்லாமல், ஒரு ப்ராப்பரான ஒரு இல்லாமல் அஜித்தை மட்டும் மையப்படுத்தி அதை வச்சும் பண்ணியிருக்கிறாங்க.
தியேட்டர் மூமெண்ட்ஸ் அதை வச்சு
அஜித் ரசிகர்களுக்கு ஒரு முழு முழு திருப்திகரமான ஒரு படம். அஜித் ஆடியன்ஸ் வந்து படத்தை ஃபுல் பண்ணிட்டாங்க. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடேனால அஞ்சு நாள் படம் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்கு. தமிழ்நாடு தியேட்டர்கள் மட்டும் கிட்டத்தட்ட திங்கக்கிழமை வரைக்கும் நூறு கோடி ரூபா அப்படிங்கிறது ஒரு நெட்டு க கிராஸ். அது இல்லாமல் பார்த்தா ஓவர் சைஸ் ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் ஆயிருக்கு. அப்புறம் ஓடிடி, சேட்டலைட்டு எல்லாம் சேர்ந்து படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபா டு முந்நூறு கோடி ரூபா வரைக்கும் அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபா வரைக்கும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஆயிருக்கும், சம் இன்க்ளூடிங் சம்பளம்லாம் சேர்த்து நெட்டாக ஒரு ஐம்பது கோடி ரூபா அவங்களுக்கு இந்த படம் லாபகரமான படம். பட் அது பத்தாது. ஒரு வருஷம் ப்ராஜெக்டில் இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு பணத்தை போட்டு இவ்வளோ லாங் டியூரேஷனுக்கு எடுத்தப்பட்ட படம் இன்ட்ரெஸ்டே கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு மேலே வரும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப இந்த லாபம் வந்து ஒரு சரியான லாபம் கிடையாது. பெரிய லாபம் மினிமம் அந்த படம் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் கலெக்ஷன், குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆயிருக்கணும். அதுக்கு படத்தில் உள்ள மசாலா உள்ள இல்லை, மசாலா இருக்கு, வெளியில மட்டும் மசாலா இருக்கு, உள்ள மசாலா காணோம். இந்த சமோசாக்குள்ள உள்ள ஒண்ணுமே இல்லாம இருக்கணும் ஒரு சில சமோசா. அந்த மாதிரி வெளியில பண்ண ஜிகினா வேலையை உள்ளேயும் கொஞ்சம் பண்ணியிருக்கணும். கதையிலையும் திரைக்கதையிலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்கும். இந்த படம் இந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னா அது அஜித் மட்டும்தான். அஜித்துக்காக, அஜித் விதவிதமாக காமிச்சதுக்காக, அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக, அஜித்துடைய அந்த கிராண்டியருக்கு தான் இந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருச்சு. அஜித்தை தவிர்த்துட்டு இந்த படத்தில் வேற யாராவது நீங்கள் ஒட்டி வச்சு பார்த்தா கூட படம் ஒரு நாள் கூட ஓடி இருக்காது, ஒரு ஷோ கூட போடி இருக்காது. அந்த அளவுக்கு அஜித்துங்கிற ஒரு நபருக்காக தான் இந்த படம் இத்தனை இதை தாண்டி இன்னைக்கு ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. விடாமுயற்சியுமே ஓரளவுக்கு லாபகரமான படம் தான். ஆனால் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் ரொம்ப லேட்டாக போனதுனால கொஞ்சம் நஷ்டமாக இருக்கலாம் ஒழிய அஜித்தை வைத்து படம் பண்ணுற தயாரிப்பாளருக்கு ஒரு மினிமம் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக இன்னைக்கு நிற்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. வரக்கூடிய நாட்களில் இந்த செவ்வாய் புதன் அடுத்தடுத்த நாட்களில் இப்போ காமன் ஆடியன்ஸ் உள்ளே வர்றாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும்.
அதான் கேட்கணும் விஷயம். முதல் வாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஃபேன்ஸே வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. பிக் ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு படம் நல்லா இருக்குது, ஒரு டாக்ஸ் வந்தால் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்களா, அவங்களுக்கு இந்த படம் எப்படி போய் சேரும்?
அதுதான் பெரிய கேள்விக்குறி.
ம்
காமனான ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு உள்ளே வருவாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஒரு ஆறுதல் என்னன்னா, இந்த படத்தில் பெருசாக வந்து வல்கர் கிடையாது, பிரசம் கிடையாது, டபுள் மீனிங் கிடையாது, ஆபாசம் கிடையாது. அப்படிங்கிறதுனால அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெயின்மெண்ட் சார்ந்து போனதால், ஏன்னா இப்போ வர சமீபத்தில் வர படங்கள் எல்லாமே ஒரு ரத்த கலரியாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் அந்த அளவுக்கு ஒரு ரத்தம் இல்லை.
அந்த அளவுக்கு ரொம்ப ரத்தம் இல்லை, குறைவான ரத்தம் தான்.
ஆ
அதனால வந்து ஒரு காமன் ஆடியன்ஸும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதெல்லாம் பத்தாது, இந்த பொட்டன்ஷியல்லாம் பத்தாது. படம் பெரிய ஹிட் அடிக்கக்கூடிய படம். அந்த படம் ஐநூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணக்கூடிய படம். ஆதிக்கு பண்ண வேலை தான் அது. அது வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டில் படம் பண்ணுறீங்கன்னா எல்லாம் சரி, பேஸ் வேணும்ல. ஒரு வீடு நீங்கள் வந்து வீட்டில் பால்கனி வச்சுருக்கிறோம், ஜன்னல் அழகாக போட்டிருக்கிறோம், லைட் அழகாக போட்டிருக்கலாம், ஓகே. பேஸ்மெண்ட்டே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
அந்த பேஸ்மெண்ட்டு கதை ஒன்று ஸ்ட்ராங் வேணும்ல. அது இல்லாததுனால தான் அந்த படம் பெருசாக வந்து மற்ற ஆடியன்ஸுக்கு பெருசாக ஆகும்.
இல்லை, இதற்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா படம் அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க, அதில் கதைன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணி அதில் வந்து நம்ம விமர்சனம் வைப்போம், இதில் வந்து கதை சரியாக உட்காரல, கதை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, ட்ராகாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இவர் ஆதிக்கு என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு கதையே தேவையில்லப்பா, கதை இல்லாமல் நான் ஒன்று எடுத்துடுறேன்.
இல்லை, அது தமிழ் சினிமாவுக்கு
அதை அதே ட்ரெண்ட் வந்து அடுத்து ஃபாலோ ஆகுமா? ஃபாலோ ஆகும்.
இல்லை, தமிழ் சினிமாவுக்கே ஆபத்தான ஒரு முன்னுதாரணம் வந்தது. ஏன்னா அப்புறம் நீங்கள் இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிச்சுன்னா கதைங்கிற விஷயம் கதைங்கிற ஒரு விஷயமே போயிடும், தமிழ் சினிமாவினுடைய குவாலிட்டியே போயிடும்.
இதே மாதிரி ஒரு பத்து படங்கள் வரும்.
இன்னைக்கு இந்த அஜித் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, இந்த படத்தை மற்ற ஆடியன்ஸ் கொண்டாடுவானா? மற்ற ஸ்டேட்ல இந்த படம் ஓடுமா? நம்ம ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும் பாகுபலி மாதிரி மற்ற மாநில படங்களையும் கொண்டாடுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மாநில மொழி படம், அது தெலுங்கு படம், அதை நம்ம இங்கே பார்க்குறோம்னா நமக்கு மொழி தெரியாட்டி அந்த படம் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த படத்தில் உள்ள ஸ்கிரிப்ட் தான். அப்போ நீங்கள் இந்த படத்தை வந்து அங்கே இருக்க ஆடியன்ஸை மட்டும் குறி வச்சீங்கன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைஞ்சிருவோம். மற்ற ஆடியன்ஸுக்கு மற்ற ஸ்டேட் ஆடியன்ஸுக்கு போயிடாது, இது போய் சேராது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பான
அவங்க அதை அவங்க ஒரு ஜோக்காக கூட அதை பார்க்கலாம், காமெடியாடா காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தெலுங்கு படங்கள் படங்கள் அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
ஆ நம்ம தெலுங்கு படங்களை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணிட்டு நம்ம படங்களை பார்த்து தெலுங்குல கிண்டல் பண்ணிடக்கூடாது.
ம்
அந்த மாதிரி முன்னு தப்பான ஒரு விஷயத்துக்கு முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாது. எதாக இருந்தாலும் ஒரு கதை தான். லக்கி பாஸ்கர் படத்தை நம்ம இப்போ பார்க்குறோம், கொண்டாடுறோம் அப்படின்னா அதனுடைய ஸ்கிரிப்ட் பரபரன்னு தெலுங்கு படம் தான், மலையாள ஹீரோ தான், அண்ட் நமக்கு அந்த படம் கனெக்ட் ஆகுது. ஏன்னா அந்த படத்தினுடைய திரைக்கதை ஒரு ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஒரு கேம் இருக்குது, ஒரு ட்விஸ்ட் இருக்குது, படம் மாறி மாறி போகுது. நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு கதை இல்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு தப்பிச்சுக்கலாம். மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு இப்போ இந்த படத்தில் அஜித் தப்பிச்சிட்டாரு, சம்பளம் வாங்கிட்டாரு, பணம் போட்ட தயாரிப்பாளர் தப்பிச்சிட்டாரு. டேரக்டர் அடுத்த படம் கிடைக்குமா? என்ன நினைப்பான் அவன், இவ்வளோ காஸ்ட்டு இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய ஸ்டார் கொடுத்து உன் வேலையில் உன் வேலையில் இல்லைப்பா, அந்த படம் ஓடுனது அஜித் தான் ஓடுனுச்சுங்கிறது அடுத்த தயாரிப்பாளருக்கும் தெரியும். அதுக்கு யார் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க? எல்லா படமும் அஜித் படமாக பண்ணிட முடியாதுல்ல. இப்போ நீங்கள் ஒரு தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு டேரக்டராகவே அங்கே அவர் முன்னிலைப்படுத்தலே. பாரதிராஜா தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுத்தாருன்னா ஒரு முன்னணி ஹீரோ நோக்கியே போகல. அதனால தான் அவர் இத்தனை வருஷமாக அவர் ஹீரோ டேரக்டராக இருக்கிறாரு. தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டார்ல. அப்போ ஆதிக் அதை மிஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல ஒரு சான்ஸ்.
இல்லை, அடுத்த படமும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு போயிட்டு இருக்கு.
இல்லை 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 அதெல்லாம் தவறான தகவல். நானே முதல்ல பேசிகிட்டு இருந்தோம் நம்மளே ஆதிக் கொடுக்கறதுக்கு இந்த படம்
ம் இல்லை, அந்த காரில் காட்டுறாங்க director A K sixty four two thousand twenty six அப்படின்னு அந்த காரில் நம்பர்ஸ்லாம் வருது.
அதெல்லாம் முதல்ல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாமு பாப்பி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னு, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பின்னு எல்லா விமர்சனத்தையும் அஜித்தும் கேட்பார் இல்லையா, பார்த்துட்டு தானே இருப்பார்.
ம் பாப்பி ம் ஓகே.
அப்படிங்கிறனால இந்த படம் வந்து அடுத்த படம் ஆதிக் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்
அடுத்த படம் கார்த்திக் சுப்புராஜ் பண்ணுறதாக இப்போதைக்கு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஒரு கதை ஒரு ஒரு ஒன்லைன் சொல்லி டெவலப் ஆகி நல்லா இருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அது ஆக்சுவலாக அந்த கதை ரஜினிக்கு சொன்ன கதைன்றாங்க.
ம்
அதனால கார்த்திக் சுப்புராஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
good bad ugly படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அஜித் ஒரு காரணம் அப்படின்னா அதில் பயன்படுத்தப்பட்ட பாடல்கள் நிறைய இஷ்டத்துக்கு என்னென்ன பாடல்கள் எல்லாத்தையும் பயன்படுத்திட்டாரு. குறிப்பாக ஒரு மூன்று இளையராஜா சாங் வருது. இப்போ மறுபடியும் இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் விட்டுருக்கிறாரு, என்னுடைய காப்பிரைட்ஸ் கொடுக்கல, பணம் கொடுக்கல அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை?
இல்லை, மற்ற இசையமைப்பாளருக்கு வராத பிரச்சனை ஏன் இளையராஜா கொண்டு வருது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும்.
எல்லா படத்துக்கும் வருது, எல்லா படத்துக்குமே வருது.
எல்லாருக்கும் அந்த அந்த கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு விட என்னன்னா ஐபிஆர்எஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது மும்பையை சேர்ந்த ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான திரைப்பாடல்கள் திரைப்படங்களுடைய காப்பிரைட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க தான் பார்க்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களும் அந்த ஐபிஆர்எஸ் அமைப்பில் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பாடலை நீங்கள் யூடியூப்லேயோ படத்துலையோ ஃபோன்லேயோ எஃப்எம் ரேடியோலையோ ஃப்ளைட்லேயோ பல இது இருக்குது, பல பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அந்த ஐபிஆர்எஸ் வந்து உங்களுக்கு நோட்டீஸ் அமைச்சு அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணும். காப்பிரைட்லேருந்து ரெக்கவர் பண்ணி தயாரிப்பாளருக்கு, இசையமைப்பாளருக்கு, பாடலாசிரியருக்கு, கவிஞருக்கு, பாடகர் பாடகிக்கு அந்த பணத்தை பிரித்து கொடுப்பாங்க. ஒரு பாட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வந்திருக்குன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அமௌண்ட் பிரித்து கொடுப்பாங்க. அந்த ஐபிஆர்எஸ் அமைப்பில் ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இசையமைப்பாளரும் இருக்கிறாங்க. இளையராஜாவும் இருந்தார். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஐபிஆர்எஸ்லேருந்து அவர் வெளியேறிட்டார். வெளியேறிட்டு இப்போ ஐபிஆர்எஸ் தேவையில்லை, நானே என்னுடைய காப்பிரைட் இஷ்யூ நான் பார்த்துக்கணும், அவர் ஒரு லீகல் டீமை வச்சு பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்துக்கு நடந்த சம்பவம் எப்படின்னா, இந்த படத்தைக்கு வந்து அன்னைக்கு வந்து அந்த மூணு பாட்டுமே வேறு வேறு ஆடியோ நிறுவனங்கள் வச்சிருக்காங்க ரைட்ஸ். இப்போ அந்த ஆடியோ நிறுவனங்கள்ட்ட இவங்க பெர்மிஷன் வாங்கிட்டு இந்த படத்தை ஷூட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இளையராஜா என்ன சொல்றாரு, என்கிட்ட கேட்கணும்.
என்கிட்ட கேட்க ம்
அதாவது விஞ்ஞான பூர்வமான ஒரு இதுன்னு ஒரு ஆக்ட் இருக்கு, இன்டலெக்சுவல் ஆக்ட்னு ஒன்று இருக்குது.
இன்டலெக்சுவல் இன்டலெக்சுவல் ரைட்ஸ்.
அந்த இன்டலெக்சுவல் ஆக்ட் என்னன்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வித்துட்டாலுமே அவருக்கு லைஃப் லாங் காப்புரிமை இருக்குது அப்படிங்கிற ஒரு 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 நம்மளோட சட்டத்தில் ஒரு லைன் இருக்கு போல. அதை பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சி பயன்படுத்தி நாங்கள் படத்தை விற்றாலும் சரி, நான் பாட்டு நீ வாங்கிட்டு போனாலும் சரி, எனக்கும் அதில் பங்கு இருக்குது, எனக்கு இன்டலெக்சுவல் இன்டலெக்சுவல் ஆக்டில் நான் வருவேன் உடல, அப்போ எனக்கு கேட்கணும்ல அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை மூணுமே இந்த ஒத்தருவா தாரம் பாட்டுனா பிரமிடு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மற்றதெல்லாம் எக்கோ மற்ற மற்ற கம்பெனிகளில் அவங்க ஆல்ரெடி அந்த படத்துக்கு ரைட்ஸ் வாங்கி அந்த படத்தை பயன்படுத்திட்டாங்க. இப்போ எனக்கும் அதில் பங்கு இருக்குது, என்கிட்டையும் கேட்கணும், நானும் அதில் ஒன் ஆஃப் the owner அப்படின்னு இவர் ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. நீங்கள் அஞ்சு நாளுக்குள்ளே அதை ரிலீஸ் பண்ணணும், அஞ்சு கோடி ரூபா கொடுக்கணும் அப்படின்னு இல்லாட்டி என்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்னு அப்படின்னு ஒரு நோட்டீஸை அந்த Mythri movie makers good bad ugly தயாரித்த நிறுவனத்துக்கு அமைச்சிருக்கிறாரு.
மகிழ்ந்து கேட்கணும். எஸ்,
இதுதான் இந்த சம்பவம். அதாவது இளையராஜாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு லீகலை பயன்படுத்தி எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அவர் இந்த மாதிரியான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸ்க்கு இதே சேம் ப்ராப்ளம். கமல்கிட்ட அவங்க பெர்மிஷன் வாங்கினா, குணா படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர், அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அந்த பாட்டை பயன்படுத்திட்டு படம் ரிலீஸ் ஆனால் பிறகு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே செட்டில் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்க நேரம் நேரத்தில் இந்த ஒரே மூணு பாட்டை அவர் அவருடைய படத்தை பயன்படுத்தினா சிக்கல் வருங்கிற ஒரு பேசிக் கூட தெரியாமல் பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் பெரிய சிக்கல். இப்போ அவர் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தலைவர் மிக்க நன்றி சார்.